அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். ஆகாய நெடுமழை போல் அன்பு பொழிந்த எந்தையும் மடிந்தாரோ என்று பரதன் வருந்துதல். பாடல் எண் 798. அன்பனைத்தும் பொழிந்தாரே ஆகாய நெடுமழை போல் என்னுடல்கான் புழுதியையும் எண்ணாமல் மடியமர்த்தி தன்னன்பால் கழுவி என்னை தழுவியும் என் உடல் வேணும் இன்னுயிராய் இருந்தாரே இறையவரும் மடிந்தாரோ. இதுவே 798வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பனைத்தும் பொழிந்தாரே ஆகாய நெடுமழை போல் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய தந்தையானவர் தான் கொண்டிருக்கும் அனைத்து அன்பையும் நம் அனைவர் மேலும் மழையானது அனைவருக்கும் பொழிவது போலவே பொழிந்தாரே. அந்த மழையானது நீண்ட நெடுங்காலம் தொடர்ச்சியாக பெய்யாதே. ஆனால் என் தந்தையானவர் நீண்ட நெடுங்காலமாய் நம் அனைவர் மேலும் நீண்ட நெடுமழை போலவே பெரும் அன்பினை தொடர்ச்சியாக பொழிந்த வண்ணம் இருக்கிறாரே. அவ்வாறு இருந்து வந்தாரே. என்னுடல்கான் புழுதியையும் எண்ணாமல் மடியமர்த்தி, என்னுடைய குழந்தை பருவத்திலே நான் தரையிலே அமர்ந்திருந்து விளையாடிய நாட்களிலே என்னுடைய உடலிலே படிந்திருந்த புழுதியையும் கூட அவர் எண்ணி பார்க்காமல் என்னை தூக்கி தன்னுடைய மடியிலே உட்கார வைத்து தன்னன்பால் கழுவி என்னை தழுவியும் என் உடல் வேணும், தன்னுடைய அன்பால் என்னை கழுவி என்னுடைய உடல் மேல் இருந்த புழுதி யாவையும் விலக்கி என்னை தூய்மைப்படுத்தி தழுவியும் என் உடல் வேணும், என்னை முத்தமிட்டு என்னை கொஞ்சி தழுவி என்னை மகிழ வைத்து தானும் மகிழ்ந்து என்னுடைய உடலை பேணக்கூடிய இன்னுயிராய் இருந்தாரே இறையவரும் மடிந்தாரோ. மிகவும் இனிமை மிக்க உயிராய் இருந்தாரே. இறைவனைப் போலவே என்னை போற்றி என்னை பாராட்டி என்னை காக்கக்கூடிய ஒருவராய் என் தந்தை இருந்தாரே. அவ்வாறான இறைவனைப் போன்ற என் தந்தையும் இப்போது மடிந்து விட்டாரோ, இனிமேல் நான் என்ன செய்வேன் என்று பரதன் தன் தாயிடம் கேட்டான். இதுவே 798வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 799வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.